சமீபத்தில் ஆறு மாதத்திற்கு முன்னால் நடந்த ஒரு உண்மையான நிகழ்வினை இந்த அவையிலே பதிவு செய்கின்றேன் மிகப்பெரிய இதய அறுவை சிகிச்சை நிபுணர் அவர்கிட்ட வாங்கணும் அவர்கிட்ட ஒரு பனிரெண்டு வயது நிரம்பிய ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய தன்னுடைய ஒரே மகளை அழைத்து கொண்டு ஏழை தாயும் தந்தையும் செல்கின்றார்கள் சின்ன குழந்தைங்கிறதுனால கீழே உள்ள டாக்டர்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு உடனே அப்பாயின் பெரிய டாக்டர் பார்க்கிறார் அம்மா அப்பாவை கூப்பிட்றாரு இந்த குழந்தை நம்ம மூணு மாசம் தான் உயிரோட இருக்கும் இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் அடைபட்டு போய்விட்டது பிழைப்பது ஸ்திரம்கிறார் கதறுகிறார்கள் பதறுகிறார்கள் ஒரே பெண் வேற வழியே இல்லையா டாக்டர்னு கேட்குறாங்க இருக்கு அறுவை சிகிச்சை செய்யலாம் முப்பது சதவிகிதம் தான் குழந்தை பிழைப்பதற்கு வாய்ப்பு எழுபது சதவிகிதம் குழந்தை இறப்பதற்குத்தான் வாய்ப்பு அறுவை சிகிச்சை செய்யணுமே வேண்டாமங்கறத நீங்க முடிவு பண்ணி ஒத்துக்கொள்ளுகிறேன் ஒரு வாரத்தில் ஆப்ரேஷன் சொல்லி ஆப்ரேஷன் தினந்தோறும் அந்த பெரிய டாக்டர் தன்னுடைய கூட பணிபுரிகின்ற டாக்டர்களுடன் போகும்போது அந்த தாயினுடைய ரூமை கடக்கும் போதெல்லாம் தாய் குழந்தையிடம் பேசுவதை கவனிக்கின்றார் அந்த ஏழை தாய் அந்த குழந்தையினுடைய மனதிலே நம்பிக்கை விதைகளை விதைப்பதை பார்த்து டாக்டர் அதிர்ந்து போகிறார் உனக்கு பத்து சதவீதம் இருந்தால் உடனே பொழைச்சுக்குவார் நம்ம வணங்குற தெய்வம் உன்னுடைய இதயத்தில் இருக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு நம்ம ரெண்டு பேர் வீட்டுக்கு போவோம் நீ கவலையே படாத தினந்தோறும் ஏழாவது நாள் ஆப்ரேஷன் டேபிளுக்கு வந்துருச்சு குழந்தை டாக்டர் தட்டி கொடுத்து கவலைப்படாதமா என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேங்கிறாரு அந்த குழந்தைக்கு ஒரு பயத்தை போகணுங்கிறதுனால ஆனால் அந்த குழந்தை சொல்ல எனக்கு ஒன்றும் பயம்லாம் இல்லை உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்விங்குது என்னிட்ட கேள்வியாக என்னம்மாங்குது இதய அறுவை சிகிச்சை நிபுணர் ஓப்பன் ஹார்ட் சர்சரின்னு சொல்கிறாங்களே நீங்கள் இதயத்தை ந நேராக அறுப்பீங்களா நிஜமாவே அறுப்பீங்களான்னு அறுப்பீங்களானுங்க பயப்படுது போல் இருக்குதுன்னா அனஸ்தீசியாக கொடுத்தாம அறுப்போம் உனக்கு வலிக்காதுங்கிறாரு மை கொஸ்டின் ஸ்டில் ரிமைன்ஸ் இதயத்தை அறுப்பீங்களா அப்படின்னு ஆமாம் மாங்குகிறாரு அந்த குழந்த சொல்லுது நான் கடவுளை நேராக பார்த்ததில்லை என்னுடைய தாய் என்னுடைய இதயத்திலே நான் வணங்கும் கடவுள் இருப்பதாக கூறினார் நிச்சயமாக நான் பிழைத்துக்கொள்வேன் நீங்கள் இதயத்தை அறுக்கும் போது கடவுளுக்கு காயம் பட்டு விடாமல் பார்த்து கொள்ளுங்கள் அறுவை சிகிச்சை முடிந்த பிறகு கடவுள் எப்படி இருந்தார் என்று கேட்பேன் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கூறுகிறது அதிர்ந்து போகிறார் டாக்டர் ஐந்தரை மணி நேரம் ஆபரேஷன் ஐம்பதாவது நிமிடத்திலே இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அடைபட்டு போய் இதய துடிப்பு முற்றிலுமாக நின்று விடுகின்றது குழந்தை இறந்து விட்டது என்று முடிவு செய்த டாக்டர் அதிர்ந்து போகிறார் தன்னுடைய படிப்பு தன்னுடைய முயற்சி தன்னுடைய அனுபவம் அத்துணையும் செய்து பார்த்து விட்டார் குழந்தையை பிழைக்க வைக்க முடியவில்லை அவர் மனிதர் தானே கண்ணாடியை கலட்டி கொண்டு கண்ணீரை துடைத்து விட்டு ஒரு கணம் சிந்திக்கின்றார் நம்ம படித்த படிப்பு இந்த குழந்தையை பிழைக்க வைக்க முடியல நம்முடைய எல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம் முடியல ஆனால் இந்த ஏழை தாய் இந்த குழந்தையினுடைய மனதிலே இப்படி ஒரு நம்பிக்கை விதைகளை விதைத்தாலே அதை இந்த குழந்தை முழுமையாக நம்பியதே அதற்காகவாவது இந்த குழந்தை பிழைத்திருக்க வேண்டாமா என்று கண்ணீரை துடைத்துக் கொண்டு ஒரு அடி எடுத்து வைக்கின்றார் பக்கத்தில் இருந்த பெண் டாக்டர் அந்த டாக்டர் கையில ஒரு தட்டு தட்டி டாக்டர் பிளட் இஸ் கம்மிங் டு த ஹார்ட் இதயத்திற்கு ரத்தம் வருகிறது அவசர அவசரமா எல்லாத்தையும் செய்யறாங்க பக்கத்தில் இருக்க டாக்டர் எல்லாம் கேட்கிறாரு ஒரு நிமிஷம் நின்னு போய் இது மாதிரி துடிச்சு பாத்துருக்கீங்களா ஏதோ ஒரு பெரிய மாற்றம் உடலில் ஏற்பட்டால் ஒளி இதுக்கு வழியே இல்லைங்கிறாங்க அஞ்சரை மணி நேரம் ஆப்ரேஷன் நடக்குது ஆப்ரேஷன் சக்சஸ் குழந்தை பிழைச்சிக்குது அறுபது வயசு வரைக்கும் குழந்தை உயிரோட இருக்குன்னு முடிவு பண்ணிட்டு வெளியில் வர்றாங்க உள்ள நடந்தது அந்த குழந்தைக்கு தெரியாது ஏழாவது நாள் அந்த குழந்தைய பார்க்க போகணும்னு நினைக்கிறாரு டாக்டர் எல்லா டாக்டரையும் கூப்பிடுறாரு யோ நான் போன கடவுள் எப்படி இருந்தார்னு கேட்கு அந்த பிள்ளை நான் என்ன சொல்றதுன்னு கேட்கிறார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்றாங்க ஒரு முடிவோட போறார் டாக்டர் கட்டிலில் இருந்த குழந்தை துள்ளி எழுந்து வந்து டாக்டரோட காலை கட்டி பிடிச்சிட்டு டாக்டர் நான் பொழைச்சுக்கோன்னு சொன்னேன் பாத்தீங்களா கடவுளை பார்த்தீங்களா கடவுள் எப்படி இருந்தார் அப்படின்னு கேக்குது டாக்டர் சொல்றாரு நான் கடவுளை பார்த்தேன் கடவுள் இப்படித்தான் இருந்தார் என்று கையை பின்னால் காண்பிக்கின்றார் அவர் காண்பித்த இடத்திலே ஒரு ஏழை தாய் நின்று கொண்டிருந்தார் இறப்பினுடைய எல்லை வரைக்கும் சென்ற ஒரு பிள்ளையை பிழைக்க வைக்கக்கூட சக்தி படைத்தவர்கள் நம்முடைய தாய்மார்கள்